பிரைஸ் எல்லாம் தமிழ்செல்வன் ஐயாவுக்கும் வான்ஸ்ட ஐயாவுக்கும் ஒரு ரெண்டு மூணு கேள்விகள் கேட்க வேண்டியிருந்துச்சு. உங்கள் பேட்டியை பார்த்தேன். இதெல்லாம் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வெளியே வந்து ரொம்ப சந்தோஷம். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐயர், ஒரு தாளமுத்தனர் பையங்க, புதுக்கோட்டை பையங்க, வேற வேற சபையிலேருந்து. அடுத்து வான்ஸ்டாக் ஐயாவுக்கு, நீங்கள் பரம யோக்கியர், எனக்கு தெரியும், சரியா? எங்கள் சர்ச்சு நாங்கள் கலவங்க மிஸ் ஹேண்ட்லிங் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஒரு உங்கள் டீமில் இருக்கும்போது, டிஎஸ்எஃப் டீமில் அங்கே இருக்கும்போது நீங்கள் மோகனுக்கு ஃபோன் பண்ணுறீங்க. என்ன ஃபோன் பண்ணுறீங்க? எனக்கு ஒரு கார் வேணும், ஜீப் வேணும், குடும்பமாக எங்கேயோ ஏற்காடோ ஏதோ ஒரு டூர் போகிறது கேட்க. அவர் என்ன சொல்கிறார்? தர மாட்டேங்காரு. பிறகு ஃபோன் பண்ணி சண்டை போட்டு வாங்குறீங்க. வாங்கும்போது என்ன சொல்கிறார்? அட்லீஸ்ட் டீசலாவது நீங்கள் போடுங்காரு. நான் டீசலை நான் போட முடியாது, எங்கள் ட்ரெஷர் பணத்தை காசுல டீசலை போட்டு வண்டியை கொண்டு போகணுங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் உங்கள் யோக்கியத்தனத்துக்கு, உங்கள் கலவணித்தனத்துக்கு. அது நல்லவனுக்கு உடனே சாவு வரும். உங்களை மாதிரி ஆளுக்கெல்லாம் நாங்கள் ஜெபம் பண்ணுறோம். அவன் டியூட்டி பிடிச்ச போது உங்கள் கால் கையெல்லாம் முடமாகி அதே இடத்துல கிடந்து உங்களுடைய கழிவை நீங்கள் அல்ல அள்ளிட்டு போகக்கூடாத அளவுக்கு இருக்கணும். இவர் ட்ரெஸ்ஸர் வந்து உட்கார்ந்துருக்காரியா? இவர் ஏற்கனவே எக்ஸ் ட்ரெஸ்ஸர், இவர் சாம்பியன், டிசர்வ் சாம்பியன். இவர் ஏன் வந்து உட்காரணும்? அடியால அவருக்கு நாங்களும் ஆபீஸ் வருவோம், போவோம்.
சண்டை போடாதீங்க.
நீ சொல்றது வெளியே வரணும், வெளியே.
ரெண்டு யாரும் உள்ள
அவர் வராம போக முடியாது.
இல்ல இல்ல, இவர் பிரச்சனை சார், இவர் தான் பிரச்சனை. இல்ல,
வெளியே வரணும், அவ்வளவுதான்.
கொஞ்சம் வெளியே வாங்க.
பேசுவோம்.
நீங்க போங்க இல்ல, அவரை போங்க தம்பி, பேசிக்கிறேன்.
பேசுங்க சார்.
ஆர்டர் நாங்க அவ்வளவு வந்துட்டாங்க.
அவரு சம்பந்தமே இல்லாத
சார், இப்போ சார், இப்ப நாங்க போக மாட்டோம்னு சொல்லல, போறோம்.
எல்லாம்
அவரு வெளியே போங்க. அவர் யாரு? அவர் என்ன மாதிரி ஒரு ஆள், அவ்வளவுதான்.
பேசிக்கிறேன். இல்ல சார், அவரை
அவர் வந்தாலும் போறோம்.
களவாணி பேல
யார கவனம் ஒழுங்கா பேசுற.
களவாணி
ஊருக்குள்ள நிறைய ஏமாத்துற, நீ பேசாத, நீ பேசாத.
அங்கி போட்டு பேசுற காணிக்கை பணத்தை களவாங்கிற களவாணி பேரு.
லிமிட் தான் சார்.
வெளியே வர சொல்லு.
வெளியே வர
ஐயர் எங்க கோயில்ல வந்து நின்னுக்கிட்டு
போட்டாரா கேட்க பேசணும்னு சொல்லுவாங்க.
அவரை கூட்டுவாங்க.
ரெண்டு பேரும் தான் கூட்டுறோம். நீங்க
ஆபீஸ பூட்டி ஆபீஸ பூட்டி சாவி எடுங்க. ஆபீஸ பூட்டி சாவி எடுங்க. ஆபீஸ போட்டு சாவி எடுங்க. ஆபீஸ பூட்டி சாவி எடுங்க.
நீங்க அப்புறம் கூட
காலம் போன கடைசியில உனக்கு இவ்வளவு ஆசையா, தரையில கால் வச்சா நடக்கிறத வேற என கூறி பிரதம பேராயரை தேவாலய செயற்குழு உறுப்பினர்கள் காரை விட்டு இறங்க விடாமல் விரட்டியடித்த பரபரப்பு காட்சிகள்தான் இவை.
அடிதான் அடிதான் அடிதான்.
இந்த போல்பேட்டை சபையில் உள்ள மோகன்ராஜ் அருமைநாயகம் அவர்கள்தான் முழு பொறுப்பு எடுக்க வேண்டும். இதற்கு அவ்வளவு காரணமும் திருமண்டல பொருளாளராக இருந்து அவர்கள் வெளியிட்ட காரியம். இந்த அறிக்கையினுடைய அத்தனை காரியங்களுக்கும் பாருங்கள், இங்கே பத்திரம் முடிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஆக்கிரமிப்பு நிலத்தில் உள்ள இடத்தை பத்திரம் முடித்து அதற்கே அவர் மீட்பு குழுவாக இருந்து அதிலே அவர் கையெழுத்தமிட்டு காவல்துறைக்கும் தருகிறார். பத்திரம் முடித்ததும் அவர்தான். ஒரு ஆக்கிரமிப்பு இருக்கிற நிலத்தை எப்படி முடித்தார்? பதிமூன்று சென்டுக்கு போட்டு எட்டு சென்ட் தான் முடித்திருக்கிறது. போல்பேட்டை திருச்சபையினுடைய மிக மிக மோசமான காரியங்கள் நாற்பது பக்கத்தில் பல கோடிகள் அங்கே ஊழல்கள் நடைபெற்றிருக்கிறது. அதை யாராலும் மறுக்க முடியாது. இந்த ரிப்போர்ட்டை நீங்க எப்பனாலும் பார்த்து கொள்ளலாம். எல்லாருக்கும் நான் வெளியிடுவதற்கும் ஆயத்தமாகத்தான் இருக்கிறேன். ஆகவே
கேளுங்க, மோகன் அண்ணா என்னை இந்த மாதிரி
Incoming voice.
எதுவும் பேசாதடி, வா. அது வேற பிரச்சனையில இது அவர் அனுப்புறாங்களாம். நீ வா. இல்ல நீ எதுவும் பேசாத. எல்லாவனையும் அவன் இவனும் பேசாதல.
வேணும்னு பண்றானுவ.
ஏய் இங்க வா. நீ எங்க போற? இவன் ரொம்ப சவுண்டா வைக்கான். அவர் சவுண்டு கேட்க கூடாது.
இதான் மைனி.
அது ஐயரு ஏதோ நாலு ஐயரு சஸ்பெண்ட் பண்ண அன்னைக்கு பேசினார்ல, அதுல அதுல உள்ள பிரச்சனைன்னு அவன் சொல்லுதான். அதனால நீ பேசாம இரு. ஏ அவன் கேட்பான், இதுக்கு மேல நீ எதுவும் சொல்லாதடி. இவனும் பேசுறான் பாரு. இவனும் அங்க அவன் மட்டும் எதுவும் போய் சொல்றான். ஆ இவனும் எதுவும் சொல்றான். எத்தனை பேர் இவன் மேல கண்ணு வைக்கான். ஆ வா, நீ போவோம் வா. நீ எதுக்கு ஓயாம எடுத்துக்கிட்டு இருக்க? வா.
ஒன்று மூன்று ஐந்து சொல்லபடியான வேதாகம சாட்சியை ஒப்புக் கொடுத்து எல்லா ஆசீர்வாதங்களும் பெறுவதற்காக கண்ணீரோடு நாங்கள் ஒப்புக் கொடுத்த கர்த்தாவே, உடைய பிள்ளைகளாகிய நாங்கள் நீர் கொடுத்த கட்டளைகளை ஏற்றுக்கொண்டு உமக்கு பிரியமாக உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுகிற ஞானிகளாக மாறுவதற்கு வாழ எங்களுக்கு நீர் கிருபைகளை தந்து எங்களை நீர் பலப்படுத்துவதற்காக நன்றி சொல்கிறோம்.
எனக்கு எந்த ஆர்டர் வராம இவங்க அடைச்சு வச்சுட்டு உட்கார்ந்து இருக்காங்க. மோகன்ராஜ் அருமைநாயகத்துடைய அராஜகத்தை பாருங்க.
இந்த உலகம் போல சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிங்கள் என்று சொல்லி கட்டளையிட்டிருக்கிறீர்.
என் செல்ல புடிங்கி வச்சுட்டு சர்ச்சுக்குள்ள இருந்து இழுத்து கொண்டு அடைச்சு வச்சிருக்காங்க.
அந்த கட்டளைகளை நிறைவேற்ற எங்களுக்கு நீர் எல்லா விதமான பலத்தையும் கிருபையும் வல்லமையும் தந்து எங்களை பலப்படுத்துவதற்காக நன்றி சொல்கிறோம்.
ஏசப்பா கேளுங்க, அருமைநாயகத்தை பிடிச்சு அடிக்காரு, செல்ல கொடுங்க. மோகன்ராஜ் அருமைநாயகத்தை பிடிச்சு அடிக்காரு, என் செல்ல கொடுங்க. செல்ல புடிங்கி வச்சுக்கிட்டு என்னை ஆஸ்பத்திரியில இருந்து இழுத்துட்டு வந்து அடிச்சு அடைச்சு வச்சிருக்காங்க. ஆஸ்பத்திரியில இருந்து இழுத்து விட்டு வந்து என்னை அடைச்சு வச்சிருக்காங்க. மோகன்ராஜ் அருமைநாயகம் என்னை வந்து ஆஸ்பத்திரியில இருந்து இழுத்து இழுத்து என்னை அடைச்சு வச்சிருக்காங்க. செல்ல என் செல்ல தர முடியுமா முடியாதானே? செல்ல வரட்டும்.
கட்டளை யாருக்கு அது ஒத்திருக்கிறது என்பதற்கும், எந்த நிலையிலே நாம் இந்த திருச்சபையிலே இந்த இடத்திலே இந்த காலை ஆராதனையிலே நாம் பங்கு பெறுகின்றோம் என்பதை நம்மை நாமே சிந்தித்து பார்த்து சீர்தூக்கி பார்த்து நாம் எந்த கூட்டத்தில் இருக்கிறோம்?
ஆந்திராங்கெல்லாம் இவங்களுக்கெல்லாம் ஏன் வே- கோயிலுக்கு சர்ச்சுக்கு வரானுங்கன்னு தெரியல.
முதலாவது கூட்டத்தில் இருக்கிறோமா, இல்லை என்றால் இரண்டாவது கூட்டத்திலே நாம் இருக்கிறோமா? முதலாவது கூட்டத்திலே நாம் இருந்தோம் என்றால் ஆண்டவர் கட்டளையிட்ட பிரகாரமாக சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டியது நமது கடமையாக இருக்கிறது.
இந்த ஐயா ஜெபம் நடத்த விடலையா?
இரண்டாவது கூட்டத்திலே நீங்கள் இருப்பீர்கள் என்றால்.
ஆமா, அதான் பிடிச்சு இழுத்துட்டு வந்திருக்கானுவே.
காப்பி சொல்லுங்க. இந்த ஆர்டர் இவரு கையில எப்படி சார் போகும்? எனக்கு இந்த ஆர்டர் எனக்கு சார் சார் எந்த ஆர்டரும் எனக்கு வந்து இஷ்யூ பண்ண போகல சார்.
எதுவும் பேசாத, என்ன இது எதுவும் பேசாத.
எந்த ஆர்டரும் எனக்கு இஷ்யூ பண்ணல. நான் டைரக்டர் ஸ்டேஷன்ல
மிகாவேல் மிகாவேல்
ஸ்டேஷன்ல சொல்லியாச்சு. அதை நான் நான் எதுவும் சொல்லல சார். நான் ஸ்டேஷன்ல என் செல்ல போட சார். நான் ஸ்டேஷனுக்கு நூறுக்கு போன் பண்ணி கொஞ்ச நேரம் ஆச்சு, யாருமே வரல சார்.
நாங்கல்லடி, ஏன் நீ எடுக்க சொன்னா கேளுடி.
நம்மை எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்?
சி நீ தான் வரதில்ல,
ஏதாவது ஒரு கர்த்தர் விரும்புவது என்றால்.
எடுக்காத சொல்.
ஆ
கிளியர் பண்ணி விடணும் அப்படின்னா இவன் அது போல்டா நிக்குது.
சரி.
நீங்க வேற இப்போ ஒரு பத்தரை மணிக்கு அந்த பொண்ணுக்கு போனை போட்டு நான் அனுப்புனதெல்லாம் நீ இது பண்ணி அனுப்பிட்டியோ அப்படின்னு சொல்லி பண்ணதும் அதுக்கிட்ட பேசியிருக்கீங்க, அதுகிட்ட பேசியிருக்கீங்க
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்க. ஆமாம் ஆமாம், அவங்க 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 அப்பாட்ட பேசணும், இப்போ அவன்கிட்ட பேசுகிறேன்.
இல்ல அந்த பொண்ணுகிட்ட பேசியிருக்கீங்க, அது ரெக்கார்ட் ஆகி அதுவும் வந்து இது பண்ணி விட்டாங்க.
ம் ஆமாம் ஆமாம். சரி
நீங்க அதை நான் என்ன சொல்றேன்னா தப் திருப்ப திருப்ப போய் அதை நீங்க முண்ட வேண்டாம்.
சரி சரி
ஆ இப்ப நடந்தது நடந்துட்டு, செய்தது செய்தாச்சு.
சரி சரி
இதை வந்து நம்ம இல்லைன்னு சொல்லணும் போது ஸ்டேஷனுக்கு போகணுன்ற ஒரு முடிவுக்கு போறாங்க. நான் என்ன சொன்னேன்னா இது பெருசாக கூடாதுன்ட்டு தான் அன்னைக்கு ரொம்ப தீவிரமா போனாங்க.
சரி சரி
நான் அதை தான் ஐயாட்ட திருப்பி விட்டு இங்கேயும் சொல்லி, ஆனால் அதை இப்போ ரெண்டாவது அந்த பொண்ணுக்கும் பாதிப்பு, கல்யாண ஸ்டேஜில் இருக்கு.
சரி. ம் சரி, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்க யாருக்கும் குழப்பம் இல்லாம ஏதோ நட பண்ணிட்டாரு, நீங்க அதை காமா வச்சு முடிச்சு ஐயாவை வச்சு என்னன்னு பேசி ஒரு ஸ்மூத்தா கொண்டு போயிருங்க.
சரி. ம் ம் ம்
இதை ஸ்டேஷன் கீஷன் நீங்க இல்லைன்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கிடுங்க ஐயா, இது ஒன்றும் விஞ்ஞான ரீதியில இப்போல்லாம் இது ஒன்றும் பெரிய கதை கிடையாது.
சரி. ம் சரி. இல்லை இல்லாட்டினா இப்போ இப்போ நம்ம புள்ளிய மாட்டோம், அவ்வளோதான். சொல்லுங்கள். சரிங்க, சொல்லுங்கள்.
எப்படியா?
சரி சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள் ராஜு சொல்லுங்கள்.
இல்ல என்ன சொல்றீங்க ஐயா?
ஆனால் ஆனால் நீங்கள் எது சொன்னால் நல்லா சார் சொல்லுங்கள். மக்கள் மக்கள் நல்லா உள்ள சொல்லுங்கள்.
இல்ல இல்ல புரியல. என்
ஆனால் நீ என்னுடைய அக்கறை என்ன நலன் இல்லாத சொல்லுங்க, என்ன சொல்லுங்க, என்ன சொல்லுங்க? ம்
இல்ல அதெல்லாம் தான் நான் என்ன சொல்ல வரேன்னா ஐயா, இப்போ நீங்க அதை நான் பண்ணலை அப்படின்னு சொல்ல போனீங்க அப்படின்னா இப்போ ஐயாவும் முடிவு எடுக்க முடியாது, வேற யாருமே நம்ம இது பண்ண முடியாது.
ம் ம் சரி
அப்போ இதை வந்து ப்ரூஃப் பண்ணுவோம் அப்படின்ற கட்டத்துக்கு போகும்.
சரி சரி சரி
போனோம்னா திருப்ப அந்த செல்லு இப்போ கொடுத்து அந்த அம்மா அந்த பொண்ணு கொடுத்து வச்சிருக்கிற செல்லை வச்சு அந்த ப்ரூஃபிங்க்கு போவாங்க.
சரி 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 சொல்லுங்க சொல்லுங்க.
நான் என்ன சொல்றேன்னா இதை நாலு பேர் வாயில போய் உழுறதுக்கு ஐயாட்ட வச்சு என்னன்னு பேசி அதை ஸ்மூத்தா முடிச்சிட்டோம்னு வச்சுடுங்க ஐயா, அது வெளியாகாது.
சரி ம் ம் சரிண்ணே சரி
நீங்க நான் என்ன சொல்றேன்னா எல்லாம் உதவி பண்றவங்க கூட இப்படி ஒரு இக்கட்டு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் அவ்வளவு பேரும் கையை விரிச்சிட்டு போயிடுவாங்க.
சரி ம் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அசிங்கம், நம்ம ஏன் இவருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு கூட வரமாட்டாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
நான் அதனால நீங்க அதை நான் அங்க அனுப்புனேன், இல்ல இப்ப இது எங்க வீட்டுல யாரோ எடுத்து யூஸ் பண்ணிட்டாங்க வச்சுட்டாங்கன்னு நம்ம சொல்
என்ன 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 எல்லாமே சொன்னாங்க சொல்லுங்க. நீங்கள் சரி சரி நீங்கள் மாத்திரம் முடிக்க சொல்லுங்க, எப்படி சொல்லுங்க, நீங்கள் சொல்ல முடியும் சொல்லுங்க.
இல்ல நான் அதுதான் என்ன சொல்ல வரேன்னா ஐயா, ஐயாட்ட நம்ம உட்காந்து பிஷப் ஐயாட்ட உட்காந்து இப்படி நான் நடந்தது அந்த பொண்ணும் நேரா வந்து சொல்லுது.
ம் ம் சரி சரி
அப்படி இது பண்ணும்போது அதை இப்போ இப்போ ஒண்ணுமே இல்லைன்னா பரவாயில்ல, எல்லா இதுகளும் இருக்கும்போது நீங்க பேச பேசாம நம்ம பேசி அது என்ன அடுத்தது என்ன செய்யலாம் பேசி அதை ஸ்மூத்தா கொண்டு போறதுக்குள்ள வழிக்கு போயிடணும்.
சரி ம் ம்
இப்ப இந்த டேவிட் ஞானியா பிரச்சனை மாதிரி முண்டி முண்டி நீ பண்ணு பண்ணுன்னு சொல்லி தான் அது பிரச்சனையே ஆச்சுது.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக. சரிண்ணே சரிண்ணே சார்.
இல்லைன்னா அதுவும் நம்ம உட்காந்து, ஏன்னா இதை வந்து நம்ம கேவலப்படுத்துறதுனால நம்ம கிறிஸ்தவ மதம் தான் வெளியே நாரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
என்னையா நான் அதை ஒரு இது இப்போ ஏதோ நீங்க ஒரு இப்போ மதத்துல இப்போ என்ன எடுத்தாலும் ஒரு ஐயர்வாழ்ன்ற ரேஞ்சுக்கு வந்துடுறீங்க, தனிப்பட்ட செல்வின் தோரன்ற மாதிரி வராது. அப்போ கிறிஸ்தவ பாதிரியாரெல்லாம் இப்படிதான் பண்ணுவானா வைப்பானான்ற ஒரு சூழ்நிலை வந்துரும்யா.
கண்டிப்பாக கண்டிப்பாக. சரிண்ணே சரி சொல்லுங்க.
அதனால நம்ம நான் என்ன சொல்ல வரேன்னா இப்போ நடந்தது நடந்து போச்சு, இனிமே போய் நீங்க தம் கட்டினீங்கன்னா டேவிட் ஞானா கதை மாதிரி ஆயிரும்யா.
ம் சரி. நான் ஒன்றும் தம் கட்டல, நீ சொல்லுங்க. ரைட்டு. ஆ சொல்லுங்க.
ஆ அதனால நீங்க நீங்க சொல்லுங்க, நான் இப்ப எந்த அளவுல நம்ம இப்படி ஐயாட்ட உட்காந்து நம்ம பேசி அதை செய்துக்கிடலாமா? நான் மற்றவங்க எப்படியா?
ஆ சரி சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஏற்ற வரேன். மிஷம் வீடு வந்து மிஷம் வீடு நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரியா, அதான் நான் என்ன சொல்ல வரேன்னா இவங்க ராஜன்னா எல்லாரையும் உட்கார வச்சு, ஆனா இது நடந்தது நடந்தது, நீங்க அதை ஐயாட்ட வச்சு பேசி இதை வந்து வேற கதைக்கு கொண்டு போகாம, ஏன்னா இப்ப நாலு பேருக்கு போகும்போது தேவையில்லாத பிரச்சனைகளும் உருவாகும்.
சரி. ம் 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 அந்த பிள்ளை லைஃப் ஆகிவிடும்.
ஆ அந்த பிள்ளை பிரச்சனை வரும். அதுதான் நான் என்ன சொல்ல வரேன்.
ஆனால் அந்த இல்லை இல்லை இந்த அளவுக்கு செய்யணும். அந்த பிள்ளையும் தப்பாக செயல்பட்டுருந்தேன், அதான் அர்த்தம். அது ஒரு வேதை விட்டுருந்தான். சரி, அவன் ஒரு பேசுறான்.
ம் ம் அது என்ன பண்ணுறது?
சரி, அவர் சும்மா ஒரு ஐயாயிரம் சும்மா ஒரு பிள்ளைங்க போகிறானே, எல்லா பிள்ளைங்க எத்தனை பதினாயிரம் பிள்ளைங்க இருக்குது.
அதான் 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 அதான்
ம் சரி, அது நம்ம கீழே ஒரு பிள்ளைய அவமானப்படுத்தணும்னா நம்ம தேவையில்லை. நம்ம கெட்டதுக்கு சரி, அது ஒரு அந்த ரெண்டு பேரும் போயிருந்து போதும். சரி சொல்லுங்க.
அவ்வளவுதான். நான் என்ன சொல்ல வரேன்னா ஐயா,
ம்.
எல்லாம் பாத்தீங்கன்னா நாங்க அஞ்சரை மணிக்கு டெய்லி காலையில நாள் தவறாம நானே வீட்டுக்காரங்க ஒரு இருபத்தி இருபத்தஞ்சு முப்பது பேர் நாற்பது பேர் போவாங்க. கம்யூனின்னா கூட கொஞ்சம் வருவாங்க. இவரும் வருவார். ஆறு மணிக்கு ஆறஞ்சு கோயில் முடியும். எங்க ஐயர் என்ன செய்வாருன்னா ஆறு மணிக்கு பாதி நாள் ஒருவர் வரமாட்டாரு. கோயில் முடிஞ்சு வெளியே வரும், டி ஷர்ட் போட்டு அவரு ட்ராக் சூட் போட்டு, இந்த சைக்கிள் இருக்குல்ல, லேடி சைக்கிள் இருக்குல்ல, ஸ்போர்ட்ஸ் சைக்கிள் எடுத்துக்கிட்டு காய்கறி வாங்க போவாரு. அங்க மார்க்கெட்ல ஒரே ஆவல் இல்லை, செல்லப்பான்னு அந்த மார்க்கெட்ல வந்து இப்படி பார்த்துட்டே அலையிறாரு, ஐயர் மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லி. ஒரு ஐயர்னா ஒரு ஒழுங்கு இருக்குல்ல, ஒரு யோசிச்சு பாருங்க, ஒரு ட்ரெஸ் அதெல்லாம் போடணும்னு சூழ்நிலை இருக்கு. ஆறு மணிக்கு அங்க போய் நின்று வாய் பார்த்துட்டு இருக்காருன்னு சொல்லி அங்குள்ள மக்கள் நம்மகிட்ட சொல்ற அளவுக்கு இருக்கு. என்னைக்கு அங்க வாங்குறாரோ தெரியலங்க, என்னைக்கு வாங்குறாரோ தெரியல. அது மட்டும் இல்லாம வீடுகளுக்கு சந்திக்க போறாங்களா எங்க ஐயர், அந்த பிள்ளைகள் இருப்பாங்களா. இப்ப நம்ம என்ன சொல்றோம், ஐயர்னா ஒரு மரியாதை, ஐயர் ஐயா வந்திருக்காரு, ஐயா என்னமா பிறந்தாளா அப்படின்னு படுக்கிற இடத்துலவே இல்ல. நீங்க நான் நாட்டுக்கு சொல்லல, இது கோயில நின்று நான் சொல்றது தப்பாவும் சொல்லல, விதர்ப்பமா சொல்லக்கூடாது, யாரையுமே சொல்லக்கூடாது. இப்ப நான் தான் இருக்கேன்னா செல்ல பண்ண இருக்காருன்னா ஒரு பெரிய ஆள்னா என்னமா நல்லா இருக்கீங்களான்னு கேட்போம். ஒரு தடவை தொட்டா பரவாயில்ல, நீங்க தொடுறது உங்களுக்கு தெரியும் நம்மளுக்கும் தெரியும், வித்தியாசம் தெரியாதா? ஐயர் மேல இப்போ தொடர்ச்சியா வந்துகிட்டு இருக்கு எங்க ஊர்லயும். என்னைக்கு வாங்குறான்னு தெரியல, யாருக்குமே எங்க ஊர்ல வந்து வாங்கி கெட்டிட்டு போனால்தான் அவங்க சம்மூர்லயும் விட்டுட்டாங்க, நம்மளும் விட்டுட்டோம். இப்ப திரும்பலாம் எங்க அண்ணனை மாதிரி மிதவாதிகள் இருக்க போய் தான், ராஜன் மாதிரி மிதவாதிகள் இருக்க போய் தான் அவனை விட்டுட்டோம். இல்லாட்டா நாங்க வந்து முதலே நினைச்சோம்னா இந்த மாதிரி பூட்டு போடுறதுக்கு ஒரு செகண்ட் ஆயிருக்காரு. என்ன சொல்ல பண்ண அன்னைக்கே விரட்டிட்டு அந்த பிரச்சனையே இல்லை. இப்ப இந்த இந்த உங்க கோயில்ல உள்ள ஐயரை தடுக்கிறதும் யாருன்னா அவர் தான், செல்லித்துறை. நாங்க ஜம்புலிங்கன்னு பேர் வச்சிருக்கோம். ஏன்னா வீடு வீடா ஜம்ப் பண்ணி போயிட்டு வந்திருக்காருல, அவர் தான் பண்ற. என்ன சொல்றாருன்னா, நீங்க இங்க முடிச்சிட்டீங்கன்னா அடுத்து அங்க ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்லி.
இந்த நாளிலும் அருமையான தூத்துக்குடி நாசரேத் திருமணத்தினுடைய மேல்நிலை மற்றும் உயர்நிலை மற்றும் ஸ்பெஷல் ஸ்கூலுடைய மேலாளராக பதவியேற்றிருக்கிற அருமையான எஸ் டி கே ராஜன் அண்ணனுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவர் உடைய பலத்தையும் கிருபையும் தந்து இந்த அருமையான திருமண்டலத்தை ஆண்டவரை நேர்த்தியான வழியிலே நடத்துவதற்கு, உடைய கல்வி சாலையெல்லாம் மிக சிறப்பாக இயங்குவதற்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற நல்ல கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இதில் கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தாரும். தொடர்ந்து அருமையான தாமஸ் ஐயா அவர்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களும் ஆண்டவரே பிரைமரி மிடில் ஸ்கூலுடைய மேலாளராக பொறுப்பேற்க நீ கிருபை செய்தீர். அவருடைய காலங்களிலே உங்களுடைய கல்வி பணி மிக சிறப்பாக இருக்கத்தக்கதாய் கிருபை தாரும். உங்களுடைய கரத்திலே எல்லாவற்றையும் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கின்றோம் நல்ல பிதாவே.
ஆமென்.
பத்திரிகை நண்பர்கள் உங்கள் யாவரையும் நான் அன்போடு வாழ்த்துகிறேன். உங்களுக்கு பேட்ரி சர்ச்சை பற்றி தெரியும். ஒரு கடந்த முறையும் இதே பிரச்சனை. காரணம் என்னவென்று சொன்னால், கடந்த காலங்களே நாற்பது ஆண்டு காலம் ஒரு அணி ஆட்சி செய்திருக்கிறார்கள். ஆட்சி காலத்தில் சொல்ல முடியாத ஊழல்கள் எல்லா இடங்கள்லையும் பார்த்தால், ஒருவேளை விஜிஎஸ்ஸில் களவு, பேட்ரி சர்ச்சில் களவு, அது மட்டுமல்லாமல் புதிய ஆலயம் கட்டுவதற்காக இருபத்தேழு லட்சம் ரூபாய் கணக்கு எழுதியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த பணியும் நடைபெறவில்லை. அப்படியானால் அந்த அந்த சூழ்நிலை என்னை கொண்டு போய் இங்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணது நிர்வாகம். ஒரு சில உண்மைகளை கண்டுபிடிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அவருடைய அவருடைய காரியம் என்னவென்று சொன்னால், இன்றைக்கி அவங்க வந்து மைனாரிட்டி, எந்த ஒரு நிர்வாகம் மெஜாரிட்டி அக்கௌண்ட்டை கொடுத்துட்டு ஒளி ஒதுங்கி விடணும். அதுதான் நம்முடைய ஜனநாயகம். ஆனால் ஜனநாயகத்திற்கு புறம்பாக அதிமுகவில் பிரபல்யமாக இருக்கிற ஹென்றி முழு காரணம் அவர்தான். எனவே அவர் மீது கண்டிப்பாக காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவரை கட்சியிலே விட்டு நீக்க வேண்டும் என்று சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன். என்று சொன்னால் அவர்கள் நிமித்தமாக அதிமுகவுக்கு ஒரு பெரிய தலைகுனி. பொதுவாக இன்றைக்கி சிறுபான்மை மக்களை ஆதரிப்பதாக சொல்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு ரவுடியை கட்சியில் வச்சு எல்லாத்தையும் மிரட்டுவது வந்து ஒரு அநீதியான காரியம். எனவே நான் இதை வன்மையாக கண்டிக்கிறேன். அது மட்டுமல்லாமல் அவர்கள் காலத்தில் பல ஊழல்கள் என்னால் சொல்ல முடியும். நான் இருபத் முப்பது வருஷம் சின்ன இருக்கும்போது அப்பமும் இதே டீம் தானே களவாண்டாங்க. ஐஎம்எஸ் ரூபா மூணு லட்ச ரூபா கையாடல் பண்ணாங்க. இப்படி பல ரூபாய்கள் கையாடல் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி என்ன செய்கிறாங்கன்னா, ஒருவேளை பல களவுகள் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது, ஆடிட் பண்ணியிருக்காங்க. அவங்கள அதை செலுத்தணும்னு சொல்லும்போது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் இதன் நிமித்தமாக ஒருவேளை சிஎம் செல் வரைக்கும் எஸ்பி, டிஎஸ்பி எல்லாருக்கும் நான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். ஏன்